டேய், அ என்னையே இப்படி ஏமாத்திட்டீங்களேடா! கடைசியில நானே வந்து ஏமாந்து, உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேரவேன்ல இருந்து தான் இறங்கி வர்றாரு போல இருக்கு. காடு, மரங்களின் மாநாடு காட்டுக்குள்ள நடக்குது. அதனால வந்து கேரவேனை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த கேரவேன் கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி கிட்ட இல்ல. அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதும் கேரவேன்ல இருந்து இறங்கி வந்து நம்ம பார்த்தது இல்ல. ஆனா மரங்களின் மாநாட்டுல கேரவேன்ல இருந்து இறங்கி வர்ற மாதிரியான ஒரு காட்சி, ஒரு வீடியோவை பார்த்துட்டு உண்மையிலேயே அது கேரவேன் தான் போல இருக்கு. ஸோ ஒரு காட்டுக்குள்ளங்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்களுக்காக கேரவேன் போயிடுச்சு அப்படின்னு நம்ம கூட தப்பா நினைச்சுக்கிட்டு நேற்று வந்து ஒரு காணொலியை பதிவு பண்ணிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு இவனுங்க நம்ப வச்சுட்டானுங்க, அது கேரவேன் தான் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல ஒரு பொய்ய அவதூற பரப்பி இந்த தவெக தற்குறிங்க சீமானவர்களை நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சு பேசக்கூடிய என்னையே இவனுங்க நம்ப வச்சிட்டானுங்கன்னா, பொதுமக்கள் எத்தனை பேரு சீமானவர்கள் வந்து கேரவேன்ல இருந்து தான் இறங்கி வந்தாரு அப்படின்னு சொல்லி நம்பியிருப்பான். ஏண்டா எப்படிடா இப்படியெல்லாம் அவதூறு பரப்புறீங்க? அதாவது உறவுகளே, ஒரு மிகப்பெரிய தவறு நடந்து போச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று மரங்களின் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சாரு. அஹ் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல. அங்க வந்து பாத்தீங்கன்னா மொபைல் டாய்லெட்டு, ஆக்சுவலா அது வந்து கேரவேன் கிடையாது, காட்டுப்பகுதி அப்படிங்கிறதுனால அங்க வந்து இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்காக மொபைல் டாய்லெட்டை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதைத்தான் பயன்படுத்திட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இறங்கி வந்திருக்காரு. அதனுடைய காணொளி வந்து சமூக ஊடகங்கள்ல பயங்கரமா வைரலானதை தொடர்ந்து சீமான் அவர்கள் கேரவன்ல இருந்து இறங்கி வராரு. சீமானுக்கும் விஜய்க்கும் என்ன பெரிய வேறுபாடு? விஜய் அவர்களாவது வந்து பல வருடங்களாக ஒரு நடிகனாக இருந்து கேரவேனை பயன்படுத்தினாரு. சீமான் அவர்கள் வந்து களத்துல நிக்கிறாரு, மக்களுக்காக அரசியல் பேசுறாருன்னு சொல்றீங்களேடா. உங்க தலைவன் பாருங்கடா, இந்த மாதிரி வந்து கேரவான்ல இருந்து இறங்கி வராரு. விஜய்க்கும் சீமானுக்கும் என்னடா வித்தியாசம்? நீங்க எல்லாம் வந்து விஜயை எந்த மூஞ்சியை வச்சுட்டுறா நீங்க எல்லாம் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு இந்த தவெக தற்குறிங்க நேற்று கேட்டப்ப நம்ம ஒரு விளக்க காணொளி போட்டோம். அந்த விளக்க காணொளியில, டே முட்டா பசங்களா, அது வந்து காட்டுக்குள்ள நடந்த ஒரு மாநாடு, அங்க வந்து கேரவேன் அப்படின்ற ஒரு தேவை இருந்துச்சு. ஆனா மதுரையில நீங்க நடத்தின மாநாடுங்கிறது ஒரு பொட்டல் காடு. அங்க லட்சக்கணக்குல தொண்டர்கள் கூடி இருந்தாங்க. காட்டுக்குள்ள தொண்டர்கள் கூடினா கூட வெயில் அடிக்குது அப்படின்னா மரத்துக்கு கீழே நின்னுட்டு போயிடலாம். ஆனா ஒரு பொட்டக்காட்டுல மாநாடு நடக்குதுன்னா அங்க எப்படிரா வந்து நிழலுக்கு கூட ஒதுங்க இடம் இல்லாம என்னடா பண்ணுவாங்க தொண்டர்கள்?
அங்க கீழே விரிக்கப்பட்டிருந்த தார்பாயை எடுத்துக்கிட்டு அவன் அவன் தலையில போத்திக்கிட்டு மதுரை மாநாட்டுல நின்னுகிட்டு இருந்தான். இங்க வந்து மரங்களின் மாநாட்டுல மரம் நிழல் தரக்கூடியது, அதுக்கு கீழே நின்று நாங்க நிழல்ல நின்னுக்குவோம், அண்ணன் சீமான் அவர்களுக்கு கேரவன் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம தவறுதலாக வீடியோ போட்டுட்டோம். அது அண்ணன் சீமான் அவர்களுக்காக மட்டுமல்ல, அனைவரும் பயன்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட மொபைல் டாய்லெட். அதுல ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் போய் அந்த டாய்லெட்டை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. அடப்பாவிகளா, நீதியை கொன்னுட்டனேடா, அண்ணன் சீமான் கேரவான்ல இருந்து இறங்கி வந்தாருன்னு என்னையே பேச வச்சிட்டீங்களடா தவெக தற்குறிகளா. ஆக மொத்தத்துல இவனுங்க பரப்புன அவதூற உண்மைன்னு நம்பி சீமான் அவர்கள் கேரவேன்ல இருந்து தான் இறங்கி வந்தாருன்னு எத்தனை பேரை நம்ப வச்சிருப்பாங்க இவங்க. அவதூறு பரப்புறதுல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறிதும் சளைச்சவங்க இல்லை இந்த தவெக தற்குறிங்க. இவங்க வந்து இந்த ஆபாச ஐடி விங்குன்னு நம்ம சொல்லுவோம். இந்த திமுக ஐடி விங்க, ஆபாச ஐடி விங். இவங்க ஆ பா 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 பாச ஐடி விங்க. இவங்க எந்த அளவுக்கு எல்லாம் மீறி இவனுங்க வந்து போய் அவதூறு பரப்புறானுங்க அப்படின்னு பார்த்தா நம்ப வச்சிருப்பாங்க இதை. இன்னைக்கு நம்ம இதை விளக்க காணொலியா போட்டு அது உண்மையிலேயே இல்லை, அது கேரவேன் இல்லை, அது மொபைல் டாய்லெட்டு. திரும்ப திரும்ப நான் இதை ஏன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்களும் ஏன் இந்த காணொலியை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா, ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு வீரியமா அவதூறு பரப்புறாங்களோ அந்த அளவுக்கு வீரியமா நம்ம உண்மையையும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு தனி கண்டென்ட்டா போட்டு பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கேன் நான். ஏண்டா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக மொபைல் டாய்லெட்டை கேரவன்னு அவதூறு பரப்பணும் அப்படின்னு இந்த தவெக தற்குறிகளை தண்ணி குடிக்க வைக்காம நான் விட போறதில்லை. விஜய் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த வாகனத்தை பத்தி பேசுவோமா? அப்படியே இழைச்சு வச்சிருக்காங்க, கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் போட்டு அப்படியே இழைச்சு வச்சிருக்காங்க. அப்படியே வந்து சுத்தி பார்த்தோன்னா அப்படியே பக்காவா ஃபோக்கஸ் லைட்டு, வெளியில வந்து பார்த்தா ஃபுல்லா வந்து பிளாக் ஸ்டிக்கரிங். ஏன் பிளாக் ஸ்டிக்கரிங்னா உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது வெளியில தெரியக்கூடாதுன்றதுக்கு. அப்படி உள்ள என்னென்ன இருக்கு? சகல வசதிகளும் இருக்கு. அதாவது உள்ள ஃப்ரிட்ஜ் இருக்கும், அத கூலிங்கா இருக்க வேண்டியது கூலிங்கா இருக்கணும் இல்லையா? அதாவது நான் அந்த கூல்ட்ரிங்க்ஸை சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே படுத்துற வேண்டியது, படுத்துக்கிட்டு அப்படியே இவர் வந்து பெரிய கிருஷ்ண பரமாத்மா, இவர் பெரிய விஷ்ணு பகவான், அப்படியே படுத்துக்கிட்டு அப்படியே பாம்பு மெத்தையில படுத்துக்கிட்டு தான் அப்படியே போவாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வாகனம் வந்து அப்படியே படுத்துக்கிட்டு சொகுசா ஊர் ஊருக்கு போகும். அண்ணனை தட்டுவாங்க, ஆ ஆனா விழுப்புரம் வந்துருச்சுங்கண்ணா, ஆனா நீங்க வெளியே வந்து தலை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கண்ணா அப்படின்னோடனே அப்படியே கையை காட்டிட்டு ஏ நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்ட்டு வருவாரு தலைவர், பேசுவாரு. அதுக்கப்புறம் என்னப்பா ஓகேவா, அடுத்து எங்க? ஆனா அடுத்து திருச்சிங்கண்ணா. திருச்சியா, சரி ரைட், நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டை போடுறேன், நீ வண்டி அப்படியே குலுங்காம அழுங்காம அப்படியே ஓட்டுறா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு தூக்கத்தை போடுவார். ஒரு குட்டி கதை சொல்ற மாதிரி ஒரு குட்டி தூக்கத்தை போட்டதுக்கப்புறம் திருச்சி வரும். அங்க எந்திரிச்சு அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சதெல்லாம் அப்படியே பேப்பர்ல எடுத்து அப்படியே படிச்சுட்டு அப்படியே வண்டி அடுத்து மதுரைக்கு. இப்படியே வந்து இதுக்கு பேரு சூறாவளி சுற்றுப்பயணமாடா.
ஏதோ பிக்னிக் போற மாதிரி வண்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எத்தனை கோடின்னு தெரியல. எப்படியும் இந்த வண்டி வந்து ஒரு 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 நாலு கோடி அஞ்சு கோடி தேரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு வண்டியை நான் பார்த்ததே இல்லை. டேய், இப்படி வண்டியெல்லாம் இருக்காடா இந்தியாவுல? எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல்வாதியும் இப்படிப்பட்ட வண்டியை பயன்படுத்தியிருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்ச நரேந்திர மோடிஜி அவர்கள் கூட, இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நபர் கூட இப்படிப்பட்ட வண்டியை பயன்படுத்தி நான் பார்த்ததில்லை பிரச்சாரங்கள்ல. அப்ப இவர் வந்து பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய வண்டியே பல கோடிகள் தேரும். ஏண்டா நீங்க எல்லாம் வந்து நாங்க நாங்க காட்டுக்குள்ள தெருக்கோடியில நாங்க மரங்களின் மாநாடு போட்டு கஷ்டப்பட்டு திரள் நிதி வாங்கி நாங்கெல்லாம் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க கோடி கணக்குல செலவு பண்ணி மாநாடு போடுறது என்ன? வண்டி வந்து பல கோடியில வண்டி வந்து இதெல்லாம் இம்போர்ட்டட் வெஹிக்கிள்னு நினைக்கிறேன். இந்தியால வந்து இந்த வண்டி ரெடியாகி இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எங்கேயோ இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே நீ வாங்கின ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கே வந்து நீ இன்னும் டேக்ஸ் கட்டல. இந்த வண்டிக்கும் எப்படியும் டேக்ஸ் கட்டாம தான் நீ கோர்ட்ல போய் கேஸை போட்டு ஏமாத்த போற. சரி ரைட்டு. ஆக மொத்தத்துல இந்த அளவுக்கு ஒரு சொகுசு வாழ்க்கைய எனக்கு தெரிந்து இந்த நாட்டின் பிரதமர் கூட வாழ்ந்திருக்க மாட்டார். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் விஜய் அவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இவங்க நாங்க மொபைல் டாய்லெட்டை காட்டுக்குள்ள வச்சதை வந்து கேரவன் அவதூறு பரப்புறீங்களடா, உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணேன்னு ஒண்ணு இருக்காடா அப்படிங்கிற கேள்வியோட இந்த காணொலியை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை அவசியம் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.